Hello friends, welcome to Gomathi food channel. இன்னைக்கு நம்ம சேனலில் உடச்சக்கடலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கு இந்த சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த உடச்சக்கடலை சட்னி நம்ம எப்படி வீட்டில் சூப்பராக டேஸ்ட்டாக அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் அஞ்சு நிமிஷத்துலேயே ஈஸியாகவே இந்த சட்னி செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த chutney recipe பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே நான் ரெண்டு பல்லு பூண்டு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாமே நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டு வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம பருப்பெல்லாம் செவந்து வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ காரத்துக்கு இது கூட நான் மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த சட்னிக்கு அரை கப் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உடச்ச கடலை ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது, அப்புறம் நமக்கு சட்னியோட டேஸ்ட் மாறிடும். லைட்டாக ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணதும் இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு துண்டு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் நல்லா வறுப்பட்டு வரட்டுங்க, அப்போதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த உடச்சக்கடலை சட்னிக்கு தேங்காய் வந்து முழுமையாக நல்லா வறுப்பட்டு இருக்கணும், அப்போதான் சட்னி நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, தேங்காவோட கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா முழுமையாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம இது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா பவுடர் பண்ணி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கணும். அதுக்கு பிறகுதான் நம்ம இதில் தண்ணி சேர்த்து அரைக்கணும். இப்போ இது கூடவே நம்ம அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து இப்போ நம்ம இதை பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி பொடியை நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சட்னி அப்பப்போ அரைக்க தேவையில்லை. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சட்னி பண்ணும்போது இதில் நீங்கள் தேவையான அளவுக்கு இந்த பொடி கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தாளிப்பு சேர்த்தீங்கன்னா சட்னி உங்களுக்கு டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாகவே ரெடி ஆகிடும். இப்போ இந்த சட்னிக்கான நம்ம தண்ணி சேர்த்து மறுபடியும் இதை நல்லா அரைச்சிக்கலாம்.
நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு திட்டமாக நீங்கள் சட்னி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இந்த சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சட்னிக்கான தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அடுத்து இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு வரமிளகாய் கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், சட்னிக்கான நம்ம தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சூப்பரான டேஸ்டான pottukadalai chutney நம்ம அரைச்சாச்சு. இந்த pottukadalai chutney நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக டேஸ்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த சட்னியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Gomathi food channel subscribe பண்ணி அந்த பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் டக்குன்னு உங்க ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.